ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து வேலைக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் எப்படின்னு சுற்றி காமிக்கிற கட்டடத்தை பாருங்கள். இது வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. கடப்பாரை ஊற்றி தண்ணி விடணும். இது வந்து தொட்டிங்க. ஒன்று செப்டிங் டேங்கு, ஒன்று வந்து தண்ணி டேங்க்கு தொட்டிங்க. இப்போ வந்து வேலை பார்த்திங்கன்னா பூச்சி வேலை தான். இது ஃபிட்டிங் நடந்துகிட்ருக்குது. ஜன்னல் மேலே வைக்கிறதுக்கு ஃபிட்டிங்கு மாடிக்கு போகிறாங்க.
இப்போ
நல்லா பூச்சி வேலை தான் நீ நடந்துகிட்ருக்குதுங்க. நீ மேலே வந்து நீ எல்லாமே தலைமைச்சு அப்புறம் பூசணும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு வேலைக்கு வந்து, அதனால் எனக்கு தெரியல. பாருங்க, பக்கத்தால் எல்லாமே சுற்றி காமிக்கிறேன். மேலேருந்து காமிச்சுங்க. நல்லா பூச்சி வேலை நடக்குதுங்க. பக்கத்தால் சுற்றியுமே இது காமிச்சுங்க. வாங்க கீழே போய் பார்க்கலாம். கீழே வந்து கீழே வந்தாச்சுங்க. வந்து நம்ம வேலை செய்யணும், வேலை இருக்குது. இது வந்து டீ டைம்னால நான் எடுக்கிறேங்க. வாய்ஸு வந்து நான் கொடுக்குறேன். அங்கேயே பேசணும் அப்படின்ட்டு நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஆளுகளாம் அங்கே நிற்கிறாங்க. நான் சும்மா வீடியோ மட்டும் எடுத்தேன். நீ நான் பேசணும் என்ன ஏதுன்னு நினச்சிக்குவாங்கன்ட்டு வீடியோ எடுத்தேங்க. இதே மாதிரி கட்டடம் நிறையா கட்டடம் இருக்குதுங்க. இப்போ இந்த கட்டடத்துக்கு வந்திருக்கிறோம். நீ வந்து வேறு கட்டடத்துக்கு போனால் எடுக்கிறேங்க. நீ நாளைக்கு விசேஷம் இருக்குங்க, சீருக்கு போகணும். சீருக்கு போயிட்டு வியாழக்கிழமை போயிட்டு வீடியோ எடுத்து ஒன்றா எடுக்கிறேன், இல்லைன்னா வாய்ஸை கேட்டு.